Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பொருளாதாரம் உறுதி நிலையை அடைந்துள்ளது, செகான் சேமசிங்க தெரிவிப்பு. சூழ்ச்சியில் சிக்கியுள்ள மைத்திரி. ஆபத்தான நிலையில் இலங்கை மக்களுக்கு பாதிப்பு, போலீஸ் மா அதிபர் எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. குழந்தைகளிடையே பரவும் நோய், பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையில் இன்று முதல் புதிய விசா நடைமுறை. விசேட பேருந்து மற்றும் ரயில் சேவைகள் பற்றிய அறிவிப்பு. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு வெளியான அறிவித்தல். இரண்டு மணிக்கு பின்னர் கொட்டப்போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். தொடர்பென விரிவான செய்திகள். நாட்டின் பொருளாதாரம் தற்போது ஸ்திரத்தன்மை அடைந்துள்ளதாக ஜி டுவெண்டி போர் நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்களுக்கு நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் நடைபெற்ற சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் வசந்த கால கூட்டத்தின் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் அதனை நிவர்த்திக்க கணிசமான நிதி சீர்திருத்தங்கள், பணவியல் கொள்கையை சரி செய்தல், நிதித்துறையை உறுதிப்படுத்தல், கடன் மறுசீரமைப்பு மற்றும் நலன்புரி சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் வெற்றி அடைந்துள்ள நிலையில் ஏற்றுமதி சேவைகள் உட்பட்ட கடன் அல்லாத புதிய வளர்ச்சி பாதைக்கு பொருளாதாரத்தை மாற்றும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. பலதரப்பட்ட சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ள இலங்கை தனது பலதரப்பு மற்றும் இருதரப்பு பங்காளிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருவதாகவும் சேமசிங்க கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவருமான மைத்திரிபால சிறிசேன சூழ்ச்சி வலையில் சிக்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வெலப்பொட தெரிவித்துள்ளார். இந்த சூழ்ச்சி திட்டம் காரணமாகவே கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தயாசிறி ஜெயசேகரவை நீக்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் விளைவாக தற்பொழுது எதிர்வரும் தேர்தலில் வேறு கட்சிகளில் போட்டியிட முடியாத பொருத்தமற்றவர்கள் சிலர் கட்சியை பிடித்துக் கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவையும் அமெரிக்காவையும் மையப்படுத்தி இந்த சூழ்ச்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வெலப்பொட தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் வாகன திருட்டு, வீடு உடைப்பு, தங்க சங்கிலி பறிப்பது போன்றவற்றை குறைக்கும் விசேட செயற்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்படவுள்ளது. அதற்கமைய மே மாதம் முதலாம் தேதி முதல் இந்த நடவடிக்கையை அமுல்படுத்த மூன்று மாத கால இலக்கு வழங்க போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நடவடிக்கை எடுத்துள்ளார். பாதாள உலக குழுக்களை ஒடுக்குவதற்காக அமுல்படுத்தப்பட்டுள்ள யுக்திய நடவடிக்கையுடன் இணைந்து இதற்கான செயற்திட்டத்தை மே மாதம் முதலாம் தேதிக்கு முன்னர் வழங்குமாறு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களுக்கு நேற்று போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார். இந்த விசேட நடவடிக்கைக்காக போலீஸ் பிரிவுகளில் அறுபது வீதமான போலீஸ் உத்தியோகத்தர்களை போலீஸ் நிலையங்களுக்கு வெளியே நெடுஞ்சாலை கடமைகளில் உடனடியாக ஈடுபடுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் குற்றச் செயல்களுக்கு அச்சமின்றி வாழக்கூடிய சமூகத்தையும் சூழலையும் உருவாக்குவதே போலீசாரின் தொலைநோக்கு பார்வையாகும். அவ்வாறான நோக்கமுமான போதிலும் போலீசாரால் அந்த தொலைநோக்கு பார்வையை அடைய முடியவில்லை என போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீசாரின் கவனம் வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தப்பட்டமையே இதற்கு காரணம். எனவே இந்த புத்தாண்டு விடியலின் பின்னர் போலீசாரின் கவனம் குற்ற செயல்கள் அற்ற சமூகத்தை உருவாக்குவதை இலக்காக கொள்ள வேண்டும் என போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். மே முதலாம் தேதி முதல் மூன்று மாதங்களுக்குள் விசேட செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் கடந்த வருடம் பதிவான முப்பத்தி இரண்டு வீத வன்முறை குற்றங்களை மிக குறைந்த மட்டத்துக்கு குறைக்கவும் போலீஸ் மா அதிபர் இலக்கு நிர்ணயித்துள்ளார். சமகாலங்களில் குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு நோய் குறிப்பிடத்தக்க அளவில் பரவுகின்ற நிலையில் பெற்றோர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு லேடி ரிட்ஜ்வே மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவர் தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். நீட்டிக்கப்பட்ட விடுமுறை நாட்களை தொடர்ந்து குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு அதிகம் பரவி வருவதாக குறிப்பிடப்படுகிறது. அடிக்கடி தண்ணீருடன் மலம் வெளியேறுதல், வயிற்று வலி அல்லது பிடிப்புகள், பசியின்மை, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை இந்த நோய்க்கான அறிகுறிகளாக காணப்படுகின்றன. குறித்த அறிகுறிகள் காணப்பட்டால் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு அழைத்து செல்லுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளார். மேலும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு உணவளிக்கும் போது அதிக விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இதற்கிடையில் குழந்தைகள் மத்தியில் டைபாய்டு காய்ச்சல் பரவுவது குறித்து குழந்தை மருத்துவர் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் வயிற்றுப்போக்கு நோய் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தையின் இறப்புக்கு இரண்டாவது முக்கிய காரணமாக உள்ளது என உலக சுகாதார அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. புதிய விசா முறைமையை இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பான விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய புதிய விசா முறைமை பூர்த்தி செய்யப்பட வேண்டிய தேவைகள் மற்றும் அது தொடர்பான கட்டணங்கள் மற்றும் இலங்கையில் தங்கியிருக்கும் காலம் ஆகியவை இருபத்தி ஏழாம் தேதியன்று விசேட வர்த்தமானி மூலம் வெளியிடப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் தங்கியிருக்கும் காலம் ஆகியவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று விசேட வர்த்தமானி மூலம் வெளியிடப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் ஒரு வருட நுழைவு சுற்றுலா விசாவுக்கான கட்டணம் இருநூறு அமெரிக்க டாலர் அறவிடப்படவுள்ளது. அதேவேளை இரண்டு வருட நுழைவு சுற்றுலா விசாவுக்கான கட்டணம் முன்னூறு அமெரிக்க டாலர்களாக உள்ளது. மேலும் பத்து வருடங்களுக்கான நுழைவு சுற்றுலா விசாவுக்கான கட்டணம் ஆயிரம் அமெரிக்க டாலர்களாக காணப்படுகின்றது. புத்தாண்டை முன்னிட்டு கிராமங்களுக்கு சென்ற பயணிகளின் வசதிக்காக இன்று அதிகமான பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை தனியார் பேருந்துகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்காக நாடளாவிய ரீதியில் ஒன்பதாயிரம் பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று முதல் ரயில் சேவைகளும் வழமை போல் இயங்கும் என ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் இந்தி போலகே தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை விநியோகம் அடுத்த வாரம் முதல் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய பாடசாலை பரீட்சார்த்திகள் அதிபர்களினுடனான பரீட்சை அனுமதி அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் அனுமதி அட்டைகளை தபாலினூடாக பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆறாம் தேதி ஆரம்பமாகவுள்ள சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என அந்த திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இம்முறை சாதாரண தர பரீட்சைக்கு நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் தோற்றவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் பல இடங்களிலும் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிகீன் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கொழும்பு தொடக்கம் காலியூடாக மாத்தறை வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடற் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடற் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் மாறுபட்ட திசைகளில் காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். கொழும்பு, காலி, மாத்தறை, மன்னார், ஹம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும்.
இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். ஆகவே பொதுமக்கள் அவதானமாக செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.